உங்க எல்லாருக்கும் ஏற்கனவே அறிமுகமானவங்க தான். ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தினுடைய இயக்குனர். அவங்க பாத்தீங்க அப்படின்னா ஜிஹெச்ல வந்து நியூராலஜிஸ்டா இருந்து ஜிஹெச் வேலையே எனக்கு வேணாம், என்னுடைய ஓன் ஹாஸ்பிட்டலை வந்து நான் பார்த்தாலே போதும், அவ்வளோ எனக்கு பேஷண்ட், எனக்கு டைமே இல்லை என் பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு அப்படின்னு டைம் இல்லாம ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் நியூராலஜிஸ்ட். இதுதான் அதுல ஸ்பெஷாலிட்டி. என்ன அப்படின்னா மேடம் வந்து என்னுடைய அன்பிற்கினிய தோழி. அது என்னன்னு தெரியல, ஜிஹெச்ல நாங்க ரெண்டு பேரும் ஒரு குறுகிய காலகட்டத்துல பேசி கலந்து நண்பர்கள், அதாவது நல்ல தோழிகளாகி நாங்க சமயபுரம் நடந்து போகிறது, இந்த மாதிரியான சில சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் லைஃப்ல நடந்திருக்கு. இவங்க வந்து ஹைலி மோட்டிவேட்டிங் பர்சனாலிட்டி எனக்கு. அதாவது ஒவ்வொரு விஷயங்களையும் தேடி தேடி கண்டுபிடிச்சு அதை எப்படி வந்து செயலாக்கம் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து இது இன்னைக்கு டான் தெரப்பி நாங்க சொன்னதுதான். கிட்டத்தட்ட 2-3 நாள்ல டான் தெரப்பின்னா என்னடா, டான் தெரப்பி பத்தி நீ என்ன படிச்சிருக்க, என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ எனக்கு அனுப்பு, நான் வந்து டான் தெரப்பி பத்தி என்ன பேசணும், எனக்கு எவ்வளவு நிமிஷம் டைம் கொடுப்பீங்க அப்படின்னு டைம் கேட்டு இங்க வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய நேரம் பயங்கர கருத்துல கொள்ளணும். ஸோ அவங்களையும் வரவேற்று மகிழ்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
நோயாளிகளின் நோய்த்தன்மையை அறிந்து அதற்காக ஏற்ப சிறந்த மருத்துவத்தை வழங்கி கடந்த 25 ஆண்டுகளாக தனிச்சிறப்பான மருத்துவ சேவையை வழங்கி வருகிறார் மருத்துவர் திருமதி வேணி அவர்கள். திருச்சி மாநகரில் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையம் என்ற மருத்துவமனையை தொடங்கி கடந்த 10 ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். மருத்துவத்துறையில் தான் கற்றதையும் பெற்றதையும் மூளை என்றும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம், தலைவலியே உன் முகவரிதான் என்ன என்னும் புத்தகங்களை எழுதியவர் டாக்டர் வேணி அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் dr.preethi pushkarni அவர்களே, டாக்டர் தமிழ்மணி அவர்களே, சாஃப்ட் ஸ்கில் ட்ரெயினர், எனது பெயருக்கு புது அர்த்தத்தை உணர்த்திய டாக்டர் ராஜா பேச்சிமுத்து அவர்களே, திருச்சி நகைச்சுவை மன்றத்தின் செயலாளர் திரு சிவகுருநாதன் அவர்களே, நம்முடன் இன்று இணைந்திருக்கும் டான் ஹீலர், சென்னையிலிருந்து ஒரு சூப்பரா ஒரு 15 டேஸ் வாட்டர் ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு நம்முடன் இணைந்திருக்கும் டாக்டர் சுபாஷ் மணி அவர்களே, பிற டான் ஹீலர்ஸ் அவர்களுக்கும் இங்கு பெருந்திரளாக குழுமி இருக்கும் திருச்சி மாநகரின் மண்ணின் மைந்தர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப முதல்ல இருந்து நம்ம நிறைய ஸ்பீச் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கேட்டுட்டே இருக்கோம். நான் உங்ககிட்ட இன்னைக்கு என்ன பேச போறேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மலரும் நினைவு. நானும் டாக்டர் பிரீத்தியும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். ஏன்னா கிட்டத்தட்ட 10 வருட தோழமை இது. முதன் முதலா ஜிஹெச்ல யோகா நேச்சுரோபதி டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு 3 months ஆரம்பிச்சு நான் அப்படியே ஒரு வார்ட் ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது யோகா நேச்சுரோபதி டிபார்ட்மெண்ட் இருந்துச்சு. அப்படி எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே யோகா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும், மெடிடேஷன், அதை தேடி தேடி போய் கத்துக்கிட்டே இருப்பேன். அதனால அப்படியே என் கால் என்னையே அறியாம அதுக்குள்ள போயிட்டு டாக்டர் preethi கிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். நான் டாக்டர் வேணி நியூராலஜிஸ்ட், எப்ப இருந்து இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச ஆரம்பிச்சோம். ஆக்சுவலா வந்து டாக்டர் preethi என்னோட சோல்மேட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேத்துக்கிட்ட நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட முடியாது. ஒரு ஆன்மீக தொடர்பான சில புரிதல்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு வருஷத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் 4 தடவை 5 தடவை பேசுறதே பெரிய விஷயம். ரொம்பலாம் பேச மாட்டோம். ஆனா இந்த ஆன்மீக பயணங்கள், சமயபுரம் நடக்கிறது, வயலூர் முருகன் கோயிலுக்கு நடக்கிறது, இதுக்கெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆனதுதான் எங்களோட நட்பு. 2017 இதே வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையில தான் ஃபர்ஸ்ட் என்னோட பேச்சு பயணம். இந்த மைக்கை பிடிச்சி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசினது வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையில தான். நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதே மாதிரி ஒரு கூட்டத்திற்கு மூளை ஆரோக்கியத்தை பத்தி பேசுங்க நீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஓகே, நான் இது வரைக்கும் பேசுனதெல்லாம் இல்ல preethi, சரி நம்ம கிளினிக் தானே நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மைக்கை பிடிச்சி ஒரு அறிவுரையா, அதாவது நம்ம வந்து நியூராலஜிஸ்டா மீட்டிங்ல ப்ரெசென்ட் பண்றது அதெல்லாம் வேற, ஆனா ஒரு பப்ளிக் அட்ரஸ் பண்ற அளவுக்கு எனக்கிட்ட திறமை இருக்கு அப்படின்றத வெளிக்கொண்டு வந்தது வந்து டாக்டர் preethi தான். Thank you. இந்த தருணத்துல டாக்டர் பிரீத்திக்கு நான் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் டாக்டர் preethi வந்து நான் பேசுறதை பார்த்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பேசுற மாதிரி எனக்கு தெரியல, அதனால நீங்க திருச்சி நகைச்சுவை மன்றத்துல பேசுங்க, சிவகுருநாதன் சார்ட்ட நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுருநாதன் சார்ட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சாங்க. சாரும் சரி நீங்க எப்படி பேசுறீங்கன்னு பார்க்கலாம், ஒரு 20 நிமிஷம் ஸ்லாட் கொடுக்குறேன் உங்களுக்கு, திருச்சி நகைச்சுவை மன்றத்துல நல்வாழ்க்கை நம் கைகளில் அப்படின்ற டாபிக்ல பேசுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்குதான் ஒரு 400-500 பேருக்கு மத்தியில ஃபர்ஸ்ட் டைமா 2018 மார்ச் மாதம் நான் பேசினேன்.
அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பிடிச்ச மைக்கை நான் இன்னும் கீழே வைக்க முடியல, பேசிக்கிட்டே இருக்கேன். லாஸ்ட் மந்த் மட்டும் மகளிர் தினத்துக்காக மட்டுமே ஒரு 7 இடத்துல பேசியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உள்ள திறமைகளை வெளிக்கொண்டுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்கணும்ல. அப்படி எனக்கு கிடைச்ச தோழி தான் டாக்டர் preethi. அப்புறம் என்னை மேடையில ஏத்தி அழகு பார்த்து புத்தகங்கள் எழுதி அதை வெளியிட்டு இந்த மாதிரி என்னை பல ரூபங்கள்ல அறிமுகப்படுத்தியது மிஸ்டர் சிவகுருநாதன் சார். அவருக்கும் இந்த தருணத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் என்னோட மலரும் நினைவு. இப்ப நான் ஒரு மூளை நரம்பியல் நிபுணரா உங்ககிட்ட என்ன நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னா, ஹெல்த்தை வந்து நம்ம நிறைய ஆஸ்பெக்ட்ல பாக்குறோம். ஹெல்த் அப்படின்னா WHO definition நமக்கு தெரியும். It's a state of mental, physical, social wellbeing, not merely absence of disease and infirmity. இதெல்லாமே நமக்கு தெரியும். ஹெல்த்தை வந்து இப்ப சப்டிவிஷனா கொண்டு போறோம். போன் ஹெல்த், பிரெயின் ஹெல்த், அப்படி வர்ற அந்த டிவிஷன்ல தான் ஸ்பைன் ஹெல்த்தும் வருது. இன்னைக்கு நம்ம முதுகு தண்டுவட சீராக்கல், டான் தெரப்பி, டான் ஹீலிங், அதை பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த மாதிரி ஸ்பைன் ஹெல்த்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா குடும்ப ரீதியா வந்து எல்லாருமே டான் ஹீலிங் பண்றாங்க. ஸோ அவங்க வந்து நமக்கு நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க, எப்படி வந்து முதுகு தண்டோட அஃபெக்ட் ஆகுது, இதை பத்தி எல்லாம் நிறைய சொன்னாங்க. ஆக்சுவலா இப்ப வந்து முதுகு தண்டோட அஃபெக்ட் ஆகிறதுக்கு ஒரு 4 ஃபேக்டர் தான் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நம்மளோட பாஸ்டரல் கரெக்ஷன், நிமிர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா? சோ நம்ம இப்ப எல்லாருமே ரொம்ப நேரம் உட்கார்ந்து தான் வேலை செய்யறோம். நம்மளால 3 போஸ்டர் தான் அடாப்ட் பண்ண முடியும். ஒண்ணு உட்கார்றது, நிக்கிறது, படுக்கிறது. படுக்கிறதுல வேணா குப்புற படுக்கிறது, நேரா படுக்கிறது, சைட்ல ரைட்டு லெஃப்ட் திரும்பி படுக்கிறது, இவ்வளவு பாஸ்டர் தான் நம்மளால அடாப்ட் பண்ண முடியும். இந்த பாஸ்டர்ல ஸ்பைன் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம கான்சியஸா கரெக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கும் போது நிமிர்ந்து உட்காரணும். ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பாக்குறவங்க நமக்கு வந்து பின்னாடி லம்பார் சப்போர்ட் எடுத்துக்கிறது, நம்ம பாஸ்டருக்கு கரெக்டா இருக்கா அப்படின்னு பாத்துக்கணும். சோ உட்கார்ந்து இருக்கும்போது நம்ம இது கவனமா இருக்கணும். அடுத்தது இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நிறைய நேரம் வந்து குனிஞ்சு வேலை பாக்குறோம். முதல் சமையல் செஞ்சோம், இப்ப போன் நிறைய பேர் பாக்குறோம். இப்ப நியூட்ரல் ஸ்பைன் பொசிஷன்ல நம்ம ஹெட்டோட வெயிட், ஆக்சுவலா நம்ம பிரெயின் வந்து கிட்டத்தட்ட 1 கிலோ 400 கிராம் வெயிட். இந்த வெயிட் நம்ம ஃபீல் பண்றோமா? இதே 1.5 கிலோ நம்ம கையில பிடிச்சோம்னா ஃபீல் பண்ணுவோம்ல. சோ இந்த தலையோட வெயிட்டை நம்ம ஃபீல் பண்றதே இல்லை. சோ அந்த மாதிரி ஒரு மேக்கப் வந்து நம்ம பிரெயினை சுத்தி உள்ள எலும்புகள்ல இருக்கு. ஸோ சைனஸ் கேவிட்டி, அதுல இருக்க போர்ஸ், ஸோ CSF, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அதோட வெயிட்டை வந்து தெரிய விடுறது இல்லை நியூட்ரலா இருக்கும்போது. இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கொஞ்சம் மானிட்டரை வச்சு, இப்ப எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டு, டிஜிட்டல் இந்தியாவாயிட்டோம், எல்லாமே எவ்ரி திங் ஆன்லைன் தான். இப்ப EB bill கட்டுறதுல இருந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றதுல இருந்து மெயிலிங் எல்லாமே வந்து இப்போ ஆன்லைன். கையிலேயே நம்ம வந்து கம்ப்யூட்டர் வச்சிருக்கோம். ஸோ என்ன பண்றோம் அப்படின்னா, போனை யூஸ் பண்ணும்போது 60 டிகிரி பெண்டு கொடுத்துட்றோம்.
மானிட்டரை பார்க்கும்போது 15 டிகிரி பெண்டு கொடுக்குறோம். ஸோ இப்படி நான் 15 டிகிரி இப்படி குனிஞ்சேன் அப்படின்னா என்னோட ஸ்பைனுக்கு வந்து கிட்டத்தட்ட 12 கிலோ வெயிட்டை நான் லோட் பண்றேன். அதே மாதிரி 60 டிகிரி குனிஞ்சு மொபைல் பார்க்குறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 27 கிலோ வெயிட்டை வந்து நான் லோட் பண்றேன் என்னோட ஸ்பைன்ல. அப்ப என் அஃபெக்ட் ஆக தானே செய்யும். ஏஜிங்ல ஸ்பாண்டைலோசிஸ் வரும் அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம். 60 வயசுக்கு அப்புறம் வர வேண்டிய சிக்கல்கள்லாம் இப்ப 25 வயசுலயே வர ஆரம்பிக்குது. எதனாலனா அந்த ஸ்பைனுக்கு நம்ம கொடுக்குற load, weight load. So already இருக்கிற லோடை நம்ம வந்து 12 கிலோ 27 கிலோ இப்படி ஏத்திக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், நம்மளோட தண்டுவடத்துல நடுவுல போயிட்டு இருக்குது, அதுல இருந்து நரம்புகள் வந்து வெளியில வருது. இந்த ஜவ்வு நகர்ந்து போய் நகர்ந்து போய் அந்த நரம்பு அழுத்தும் போதுதான் டிஸ்க் ப்ராப்ளம் வருது. ஏஜிங் ஆகும்போது இந்த எலும்புகளுக்கு நடுவுல உள்ள ஜவ்வுல உள்ள வாட்டர் கண்டென்ட் ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிக்கும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து டிஸ்க் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்குது. சோ நம்மளோட அப்நார்மல் பாஸ்சர் வந்து நம்ம கரெக்ட் பண்ணாம இருக்கிறது முதல் காரணம். அடுத்தது செடன்டரி லைஃப் ஸ்டைல். ரொம்ப முதல்ல பாத்தீங்கன்னா நிறைய வேலை குனிஞ்சு நிமிர்ந்து நிறைய வேலைகள் இருந்தது. இப்ப வேலைகள்லாம் குறைஞ்சிருச்சு, நம்ம உட்கார்ந்தே வேலை பார்க்கிறோம். அதனால இப்ப நம்ம உட்கார்ந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து ப்ரெஷர் வந்து கண்டிப்பா லம்பார் ஸ்பைன்ல இருக்கும். அப்ப குனிஞ்சு பார்த்து வேலை செய்யும்போது சர்வைக்கல் அஃபெக்ட் ஆகும். நம்மளோட என்டையர் ஸ்பைன்லையும் மொபைல் பார்ட்னு பாத்தீங்கன்னா சர்வைக்கல் ரீஜனும் லம்பார் ரீஜனும் தான் நல்ல மொபைல் ஆகிறது. இந்த தொராஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மொபிலிட்டி கம்மி. சாக்ரல் ரீஜன்ல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் பிக்சடா இருக்கும். காக்சிக்ஸும் பிக்சடா இருக்கும். ஸோ நம்ம கேர் பண்ண வேண்டிய ரெண்டே ரீஜன் வந்து சர்வைக்கல் அண்ட் லம்பார் ரீஜன். இது ரெண்டையும் நம்ம கேர் பண்ணணும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பாத்துக்கிறோம், நம்ம செடன்டரி லைஃப் ஸ்டைலா இருக்கும்போது என்ன ஆகும்னா கோர் மசில்ஸ் வந்து வீக் ஆயிடும். கோர் மசில் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்ம ரிப்கேஜ், ஸ்பைனல் கார்டு, அந்த வெர்டிபிரல் காலம் கீழே உள்ள பார்ட் நம்ம எதை வச்சு கனெக்ட் பண்ணுது, எல்லாமே கோர் மசில்ஸ் தான். ஸோ என் வயிறை சுத்தி உள்ளது, இந்த பாராஸ்பைனல் மசில்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா கோர் மசில்ஸ். இந்த கோர் மசில்ஸ்க்குன்னு யாருமே எக்ஸசைஸ் பண்றதே கிடையாது. முதல்ல குனிஞ்சு நிமிர்ந்து வேலைகள் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த கோர் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆச்சு, கீழே உட்காந்து எந்திரிக்கும் போது. ஸோ இந்த கோர் மசிலோட வீக்னஸ், நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்கனால அந்த கோர் மசில்ஸ் வீக் ஆகிறனால நமக்கு லம்பார் ப்ராப்ளம் அதெல்லாம் வருது. ஸோ இது அடுத்தது. அடுத்தது இப்ப வந்து நிறைய நம்ம வந்து டிரைவ் பண்றோம். சில பேர் ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர் ஓட்டுறவங்களா இருக்காங்க. இப்ப என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாம் பேக் பெயின் அப்படின்ட்டா ஃபர்ஸ்ட் பிஎம்ஐ பார்ப்போம், அடுத்தது டிரைவிங் ஹிஸ்டரி கேட்போம், அவங்களோட ஒர்க் ஆக்குபேஷன் என்ன. ஸோ நிறைய நேரம் இப்ப மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. பிரேக் அடிக்கிறது, டக்கு டக்குன்னு அந்த வந்து சூத்திங் எஃபெக்ட் இல்லாம இருக்கிறது. ஸோ நம்ம வண்டியை எப்படி ஹேண்டில் பண்றோம், எவ்வளவு வேகமா ஓட்டுறோம், இதெல்லாமே நம்மளோட ஸ்பைனோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்தது உடல் பருமன். உடல் பருமனும் ரொம்ப முக்கியமான காரணம். இதெல்லாம் தான் ரொம்ப மேஜரா அந்த ஸ்பைன் ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ற ஃபேக்டர்ஸ். ஸோ நம்ம இதை எப்படி பார்த்துக்க போறோம், ஸ்பைன் ஹெல்த்தை எப்படி மெயின்டைன் பண்ண போறோம்? அதான் முதல் சொன்ன மாதிரி நம்மளால 3 பாஸ்டர் தான் அடாப்ட் பண்ண முடியும். உட்கார்ந்து இருக்கும் போது ஸ்ட்ரைட்டா உட்காரணும். குனிஞ்சு, அதாவது வேலைகள் செஞ்சாலும் நம்ம காலையிலையும் சாயந்தரமும் மசில்ஸ்க்கான ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணணும், கோர் ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஒரு இன்ஜுரி ஆனாலும் அதை நம்ம பாடியை ஹீல் பண்ணும். ஸோ நம்மளோட ஹீலிங் கெப்பாசிட்டி என்ஹான்ஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆயுதம் உணவு, உறக்கம், உடற்பயிற்சி. இது மூணும் தான் முக்கியமான ஆயுதம். உணவு, நம்ம சாப்பிட்றதுல கால்சியம் இருக்கா, விட்டமின் டி இருக்கா, இது எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து சாப்பிடணும். நம்ம கலோரி வேல்யூ மட்டும் பார்க்க கூடாது, நியூட்ரிட்டிவ் வேல்யூவும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து உணவுகள் கரெக்டா நம்ம எடுத்துக்கும் போது, இயற்கை உணவுகள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடாம இயற்கையான உணவுகளை நம்ம சாப்பிடும்போது, இந்த இன்னைக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா முளைக்கட்டிய பயிறு, இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ உணவு, அடுத்தது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி நம்ம வாக்கிங் மட்டும் போறது வந்து ஸ்பைனுக்கான உடற்பயிற்சி கிடையாது. ஸோ ஸ்பைன் வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ட்ரங்கல் எக்ஸசைஸ், நிறைய core strengthening exercise, stretching exercise நிறைய கேட்டகரி இருக்கு. பிளாங்க், பிலாட்டே, இந்த குரூப்ல நிறைய இருக்கு. ஸோ இந்த பிளாங்க் வைக்கிறது இதெல்லாம் நம்ம கத்துக்கணும். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தண்டல் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, புஷ்அப்ஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து கோர் ஸ்ட்ரென்தனிங்க்கு ரொம்ப நல்ல எக்ஸசைஸ். ஸோ உணவு, உடற்பயிற்சி, அடுத்தது உறக்கம். உறங்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் 2 தலையணை வச்சு தூங்குறவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த தலையணை வைக்கிறது நம்ம எப்போதுமே தூங்கும் போதுமே நியூட்ரல் ஸ்பைன் மெயின்டைன் ஆகுதான்னு பாத்துக்கணும். ஒரு கழிச்சு படுக்கிறோமா, 2 முட்டிகளுக்கு நடுவுல பில்லோ வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா அந்த ஹிப்போட லென்த்தை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், அந்த ரேஷியோ மெயின்டைன் ஆகும். ஸோ இந்த ஸ்பைனோட ஹெல்த் நம்ம எந்தெந்த போர்ஷன் அடாப்ட் பண்றோமோ அது இதுல நல்லா இருக்கா, கரெக்டா இருக்கா அப்படின்னு பாத்துக்கணும். இப்ப இங்க இருக்க எல்லாருக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன். உங்களோட சர்வைக்கல் ஸ்பைன் நல்லா இருக்கா, கரெக்டான பொசிஷன்ல தான் இருக்கான்னு பாக்குறதுக்கு நீங்க இந்த காது இருக்கு பாத்தீங்களா, காது மடல்ல இருந்து உங்களோட ஷோல்டரை வந்து பாத்தீங்கன்னா அது ஒரே லைன்ல இருந்துச்சுன்னா உங்களோட சர்வைக்கல் ஸ்பைன் கரெக்டான இடத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது நிறைய பேர் இப்படி முன்னாடி வந்துடும். அப்படி இருந்துச்சுன்னா மால் அலைன்மெண்ட் இப்பே இருக்கு. சோ இன்னைக்கு டான் தெரப்பி சொல்லி தரதுல நீங்க அதுலயே கரெக்ட் பண்ணிக்கலாம். சோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன க்ளூ தான். நம்ம உடம்புக்கு ஒரு வலி அப்படின்னா அந்த வலி தான் நம் உடல் நம்மிடம் பேசும் மொழி. சோ நான் கஷ்டப்படுறேன், நீ என்னை கொஞ்சம் பாரு, என்ன நீ கண்டுக்கவே மாட்ற, போட்டு அடி அடின்னு அடிக்கிற, எனக்காக கொஞ்சம் கேர் பண்ணு அப்படின்னு சொல்ற ஒரு மொழி தான் வலி. இந்த வலின்ற உணர்வு மட்டும் நம்ம கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன வேலை பண்ணுவோம்.
எல்லா சேட்டைகளும் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து நம்ம ஹெல்த்தியா இருக்கோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க ஒவ்வொரு உறுப்புகளையும் நம்ம பார்த்துக்கணும். ஸ்பைன் முக்கியம், பிரெயின் முக்கியம், லிவர் முக்கியம், ஹார்ட் முக்கியம். ஒவ்வொரு உறுப்புகளும் கோடான கோடி மதிப்பு மிக்கது. ஆனா நம்ம என்னன்னா ஒரு மெட்டீரியல் வேர்ல்டை நோக்கி போறோமே தவிர நமக்குள்ள நடக்கிற இன்னர் வேர்ல்டுல என்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்றத பார்க்க மறந்துடுறோம். சோ வெளி உலகத்துல மேல ரொம்ப கவனம் இருக்கு, நம்ம உடம்பு மேல உள்ள கவனம் குறைஞ்சதுதான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். சோ இயற்கை உணவு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இயற்கையா நமக்கு கொடுக்கப்பட்ட வரம் தான் உறக்கம். அந்த உறக்கம் கரெக்டான அளவு இருக்குதா, கரெக்டான பொசிஷன்ல தூங்குறோமா, கரெக்டா உட்கார்றோமா? நிக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், ரெண்டு கால்லையும் நம்ம வெயிட்டை வந்து கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பக்கம் கிராஸ் இப்படி மாறி மாறி நிப்போம். ஸோ கான்சியஸா நம்மளோட பாடி வெயிட் ரெண்டு கால்லையும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுதான்னு பாத்துக்கணும். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன க்ளூ உங்களுக்கு இந்த ஸ்பைன் ஹெல்த் நல்லா இருக்கிறதுக்கு. ஸோ இப்போ எங்களுக்கு வந்து வலியெல்லாம் இருக்கு, நாங்க என்ன பண்றது அப்படின்றதுக்கான சொல்யூஷன் தான் இன்னைக்கு இனாகிரேட் பண்ண போறோம். ஸோ சென்னையில இருந்து நமக்காக இந்த டான் ஹீலிங்கை இனாகிரேட் பண்ணி முதல் முறையா திருச்சியில ஃபர்ஸ்ட் நம்ம தான் என்ன பண்றோம். ஸோ முதல் முறையாக திருச்சியில் ஒரு ஸ்பைனுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு சொசைட்டிக்கு ஒரு ஸ்பைன், நல்ல ஸ்பைன் வேணும் அப்படின்றத முடிவு பண்ணி இந்த சிகிச்சை இன்னைக்கு வந்து வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனை கொண்டு வந்திருக்காங்க. உங்கள் சார்பாக ஒரு பாராட்டுகள். ஸோ வந்து ஒருத்தரோட எண்ணங்கள்ல இருந்து உருவாகிறது தான் சமுதாய ஆரோக்கியம். ஒரு தனி மனிதரோட சிந்தனை தெளிவா இருக்கும்போது, ஆக்கப்பூர்வமாக இருக்கும்போது அந்த என்டையர் சமுதாயமும் அதுல வந்து பெனிஃபிட் ஆகும். சோ அப்படி நடக்கிற ஒரு விஷயம் தான் டான் ஹீலிங். எல்லாம் வல்ல இறைவன் இதை நன்முறையில் இயங்க ஆசீர்வதிக்கட்டும். நன்றி, வணக்கம்.
Thank you Veni madam. Actually ஒரு நியூராலஜிஸ்ட் அவங்க டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னா ஒரு நிமிஷம் பேசுவாங்களான்னு தெரியாது எந்த ஒரு நியூராலஜிஸ்டுமே. ஃபீஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும் உங்க எல்லாருக்குமே. ஸோ மேடம் வந்து உங்ககிட்ட தேடி வந்து இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி பேசுறாங்க ஒரு லீடிங் நியூராலஜிஸ்ட் திருச்சியில அப்படின்னா நம்மெல்லாம் எவ்வளோ வந்து கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். Thank you ma'am. அது மட்டும் இல்லாம மேடம் வந்து எப்படின்னா ஒரு 2-3 நாளாவே என்கிட்ட ஃபோன் அடிச்சு, டே டான் தெரப்பின்னா என்னடா, டான்னா என்ன, நீ படிச்சிட்டியா, நானும் பாத்துக்கிறேன், நான் என்ன பத்தி பேசணும், எனக்கு எவ்வளவு டைம் கொடுப்பீங்க, இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபைடா டைம் மேனேஜ்மெண்ட் எல்லா இதையுமே வந்து கரெக்டா கொண்டு போகக்கூடியவங்க. So thank you ma'am, thanks a lot.